கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, கேட்ட வரம் தரும் கோட்டாறு புனித சவேரியாரை அன்பொழுக நாடி வந்திருக்கின்ற அன்பு மக்களே, இந்த பெருவிழா நாளிலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை முதன்மையாக தருவதில் உளப்பூர்வமாக மகிழ்கின்றேன். நம் ஆண்டவர் இயேசுவுடைய பிறப்பின் 2025 ஆண்டினை மகிழ்வோடு கொண்டாடும் விதமாக நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அடுத்த ஆண்டினை நமக்கு யூபிலி ஆண்டு எனவும் அதனை நம்பிக்கை ஆண்டு எனவும் தந்திருப்பதை நாம் நன்கு அறிவோம். இந்த ஆண்டின் மைய சிந்தனையாக நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்பதனை ஆழ்ந்து அறிந்து இந்த நம்பிக்கை ஆண்டிலே நம்முடைய நம்பிக்கையை ஆழப்படுத்திக் கொள்ளவும் அதனை நாம் புதுப்பித்துக் கொள்ளவும் நம்பிக்கையை இழந்து தவிக்கின்ற மக்களுக்கு நம்பிக்கை தரவும் நம்முடைய திருத்தந்தை அருமையான அழைப்பையும் நமக்கு விடுத்திருக்கின்றார். இதனையே பேராலய நாட்களின் பெருவிழாக்களில் நாம் சிந்தித்தோம். அதன் அடியொற்றி உச்சமாக நேற்று மாலை ஆராதனையில் நம்முடைய மறை மாவட்ட பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சவேரியார் எவ்வாறு ஒரு எதிர்நோக்கின் திருப்பயணியாக தான் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தார், செயல்பட்டார், பணியாற்றினார் என்பதனை சற்று நாம் ஆழ சிந்தித்தோம், தியானித்தோம். ஆண்டவர் இயேசுவுடைய வாழ்வை தன்னுடைய வாழ்வாக கொள்ளவும் அவருடைய வாழ்வு முறையை தனதாக மாற்றிக்கொள்ளவும் அதனை கடந்து தன்னுடைய காலத்தில் ஆண்டவர் இயேசு எவ்வாறு நற்செய்தி என்கின்ற நலம் தரும் பணியை, நம்பிக்கை தரும் பணியை எல்லா மக்களுக்கும் தந்து வாழ்வையும் அதையும் நிறைவாக கொடுத்தாரோ, அதே போன்றே தான் வாழ்ந்த காலத்திலும் புனித பிரான்சிஸ் சவேரியார் அதை ஆண்டவர் இயேசுடைய மனநிலையை தனதாக கொண்டு அவருடைய வாழ்க்கையை தனதாக தரித்து கொண்டு வரித்து கொண்டு அவரும் அத்தகைய அருமையான பணிகளை செய்து தவித்தும் தயங்கியும் வாழ்வையும் இழந்து நின்ற நம்பிக்கையை தொலைத்து நின்ற மக்களுக்கு நலம் தரும் நற்செய்தியை தந்தார், பணியாற்றினார் என்பதை நேற்று மாலையில் நாம் சிந்தித்து பார்த்தோம். ஒருவேளை இன்றைய நாளில் பெருவிழா நாளில் புனித பிரான்சிஸ் சவேரியாரை பற்றி அதிகமாக நான் மறையுரையில் குறிப்பிடவில்லை என்றால், அவருடைய பணி, வாழ்வு இவற்றை நம்முடைய உளம் இருத்தி இன்றைய கால பொழுதிலே அவர் காட்டிய வழியில், ஆண்டவர் அவருக்கு கற்றுத்தந்த வழியில் நாம் எத்தகைய நம்பிக்கை பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நாளின் மைய சிந்தனை ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க நமக்கு அன்பு மக்களை அழைப்பு விடுக்கிறது. நற்செய்தி பணியில் நாம் அனைவரும் திருப்பயணிகள். முதன்மையாக நற்செய்தி பணி என்பது நம் அனைவருக்கும் நன்கு தெரியும். பவுலடியார் சொல்வது போல, நான் நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு, அது என்மேல் சுமத்தப்பட்டதாகவே உணர்கிறேன். அந்த பெரும் பொறுப்பை கடவுள் எனக்கு தந்திருக்கிறார். இதற்கான கைமாறு கிடைக்கும் என்பது அல்ல, மாறாக பெற்ற இந்த நற்செய்தியை பிறருக்கு வழங்குகின்ற பொழுது என்னுடைய உள்ளத்தில் ஏற்படுகிறதே மன நிறைவு, அதுதான் எனக்கு கைமாறு என்று குறிப்பிடுவதுதான் இன்று அகில உலக திரு அவை என்றாலும், நாம் நம்முடைய பங்கில் ஆற்றுகின்ற பணிகள் என்றாலும், நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்ற சிறிய பணிகள் என்றாலும் அது நற்செய்தி பணியாக, மன நிறைவை தருகின்ற பணியாக, கைமாறுகளை எதிர்பாராத பணியாக நம் முன்னே நிற்கிறது. அது நலம் தரும் பணி, நம்பிக்கை தருகின்ற பணி, பிறரை வாழ்விக்கின்ற பணி என்பதனால் அது கைமாறு தேவையற்ற பணியாக, மன நிறைவை தருகின்ற பணியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அன்பு மக்களை, இத்தகைய நற்செய்தி பணிகளுக்கெல்லாம் நமக்கு ஆதாரமாக இருப்பது என்ன, அதனுடைய அடித்தளம் என்ன என்று நாம் கேட்கின்ற பொழுது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அன்றி வேறு அவரும் இல்லை. தன்னுடைய இறையாட்சி பணியின் தொடக்கத்திலேயே நம்முடைய ஆண்டவர் இயேசு தன்னுடைய நற்செய்தி பணி என்பது என்ன என்பதை தெளிவாக நமக்கு எடுத்து கூறுகிறார். லூக்கா நற்செய்தி 4ஆம் அத்தியாயம் 18 மற்றும் 19வது இறை சொற்றொடர்களில் அருமையாக பதிவிடப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழையருக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை தரவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பினார்.
இதுதான் எக்காலத்திற்குமான நற்செய்தி அறிவிப்பு பணியினுடைய ஆதாரமும் அடித்தளமுமாக இருக்கிறது. காலங்கள் மாறலாம், காலங்களுக்கேற்ற பணியின் தேவைகள் மாறிக்கொண்டிருக்கலாம், சூழல்களுக்கு ஏற்ப காலத்தின் அறிகுறிகள் புதிய பணித்தளங்களுக்கு நம்மை அழைத்தும் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த நற்செய்தி என்பது ஏழைகளுக்கு அறிவிக்கப்பட வேண்டியது என்பதும், பார்வையற்றோருக்கு பார்வை தந்து இச்சமூகத்தில் இணைக்கப்பட வேண்டியது என்பதும், அடிமைகளாக வாழ்கின்றவர் விடுதலை பெற்று வாழ வேண்டும் என்பதும், எவ்விதத்திலெல்லாம் ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கி இருக்கிறார்களோ அவற்றையெல்லாம் மறுத்துவிட்டு விடுதலை பெற்ற மக்களாக வாழச் செய்வதும், யூபிலி ஆண்டின் சமத்துவ கொண்டாட்டத்தை எல்லா மக்களுக்கும் அறிவித்துக் கொண்டிருக்க வேண்டியதும் தான் நற்செய்தியின் பணியின் ஆதாரம், அடித்தளம். எதனை அவர் செய்தாரோ அத்த நற்செய்தி பணியை நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் விண்ணேற்றம் அடைகின்ற பொழுது தன்னுடைய சீடர்களும் தொடர வேண்டும் என விரும்பினார். தன்னுடைய 12 சீடர்கள் அல்ல, மாறாக காலங்களுக்கு அப்பால் வர இருக்கின்ற நம்பிக்கையாளர்கள் நாமும் நம்முடைய தலைமுறைகளும் இந்த நற்செய்தியை அறிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும், பணியாக செய்து கொண்டிருக்க வேண்டும் என விரும்புகிறார். எனவேதான் இன்றைய நாளின் நற்செய்தி வாசகன் தொடக்கத்திலேயே மார்க்கு நற்செய்தியின் 16வது அத்தியாயம் 15வது இறை சொற்றொடரிலேயே தன்னுடைய சீடர்களை விட்டு விண்ணேற்றம் அடையும் முன்பு ஆண்டவர் இயேசு சொல்கிறார், உலகெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். அவர்கள் சென்றார்கள், நற்செய்தி அறிவித்தார்கள் என்று நமக்கு மார்க்கு சொல்கிறார். அவர்கள் நற்செய்தி அறிவிக்கின்ற பொழுது ஆண்டவர் உடன் இருந்து நிகழ்கின்ற அருமடையாளங்களில் எல்லாம் உடனிருந்து அவர்களை உறுதிப்படுத்தினார் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் நாம் ஆற்றுகின்ற ஒவ்வொரு நற்செய்தி பணியிலும் அன்பு மக்களே, அதை ஆண்டவர் உடன் இருந்து நம்மை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதைத்தான் மத்தேயு மிக அருமையாக ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைகின்ற அந்த கால பொழுதிலே இறுதியான வார்த்தையாக அவர் சொல்வார். மத்தேயு நற்செய்தியின் 28ஆம் அத்தியாயம் 20வது இறை சொற்றொடரிலே தன்னுடைய சீடர்களுக்கு படைப்பிற்கு நற்செய்தி அறிவிக்க சொல்கின்ற ஆண்டவர் சொல்கிறார், இதோ உலக முடிவு வரை நான் எந்நாளும் உங்களோடு இருக்கிறேன். எங்கெல்லாம் நற்செய்தி பறைசாற்றப்படுகிறதோ, எங்கெல்லாம் நற்செய்தி பணிகள் ஆற்றப்படுகின்றனவோ அங்கு ஆண்டவர் இயேசு உலக முடிவு வரை இருந்து நம்மை உறுதிப்படுத்துகிறார், ஊக்கம் தருகிறார். இந்த பணியை தொடர்ந்து ஆற்றுங்கள் என்று நம்மிடம் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்.
நாம் சளைத்தவர்கள் அல்ல. பல நற்செய்தி பணிகளை நம்முடைய மறை மாவட்டத்திலும் பங்குகளிலும் மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். என்னுடைய பங்கின் சிறிய அனுபவங்கள் எல்லாம் இதை ஆழமாக எனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றன. எல்லா பங்குகளுமே சிறியனவோ பெரியனவோ வேறுபாடு இல்லாது நம்முடைய பங்கில் குடும்பங்கள் தொடங்கி அன்பியங்கள் ஈராக அதனை கடந்த திருத்தூது கழகங்கள், இயக்கங்கள் என எல்லாருமே இந்த நற்செய்தி பணியிலே ஆர்வமாக ஈடுபட்டிருப்பதை என்னால் அன்பு மக்களை காண முடிகிறது. பங்கு சந்திப்பின் பொழுது என்னுடைய கரத்தில் வருகின்ற அந்த அறிக்கைகள் ஒரு சிறிய சான்று, அவ்வளவுதான். 50 பக்கங்களுக்கு மிகையாமல் தருகின்ற அவற்றுக்குள்ளே நம்முடைய நற்செய்தி பணிகள் அடங்கி விடுவதில்லை என்பது எனக்கு தெரியும். அதனையும் கடந்து எவ்வளவு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நான் அறியாதவன் அல்ல. அவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது மலைப்பாக இருக்கின்றது. சில வேளைகளில் எனக்கு வியப்பாகவும் இருக்கும். எவ்வளவு பணிகள், நலிந்தோருக்கான பணிகள் நம்முடைய மறை மாவட்டத்தில் மட்டுமல்ல, இங்கிருந்து பிரிதி இடத்துக்கெல்லாம் சென்று முதியோர் இல்லங்கள், நலிந்தோர் இல்லங்கள், குழந்தைகள் இல்லங்கள் என பல இடங்களுக்கு சென்று நாம் ஆற்றுகின்றவை எல்லாம் இந்த நற்செய்தி பணிகள் தான். இதை தொடர்ந்து ஆற்ற வேண்டும். பங்கிலே ஒரு நோயாளியை சந்திப்பது தொடங்கி நம்முடைய குடும்பத்திலே குழந்தைகளுக்கு சேமித்து ஏழைக்கு கொடு என்று சொல்லுகின்ற நிலையிலே கிறிஸ்து பிறப்பு பெருவிழா வருகிறது. பல குடும்பங்களில் தாங்கள் ஆடை எடுக்கின்ற பொழுது பிறருக்கும் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வருகிறதே, உடன் வாழ்கின்ற ஏழையும் தவித்திருப்பாரே, நம்பிக்கையின்றி இருப்பாரே என்று தன்னுடைய குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு பெற்றோர் நற்செய்தி பணியை அவரிலும் கற்றுக் கொடுக்கிறார். அன்பு மக்களை, இந்த நற்செய்தி பணிகள் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என நான் உளமாற ஆசிக்கிறேன். அதிகம் அதில் பேச நான் விரும்பவில்லை. ஆயினும் இந்த நம்பிக்கை ஆண்டில் திருத்தந்தை நமக்கென நம்பிக்கை இழந்து நிற்கின்ற மக்களை சில மக்களை நமக்கு பார்வைக்கு தருகிறார். அதனை மறவாமல் நான் தர விரும்புகிறேன். தன்னுடைய இந்த ஆணை மடலிலே எதிர்நோக்கு எப்போதும் ஏமாற்றம் தராது என்ற நம்முடைய திருத்தந்தையுடைய நம்பிக்கை ஆண்டிற்கான, யூபிலி ஆண்டிற்கான இந்த ஆணை மடலிலே அவர் இந்த உலகத்தில் தேவைப்படுகின்ற நம்பிக்கையின் தளங்களையும் நம்பிக்கைக்காக ஏங்கி நிற்கின்ற மக்களையும் நம்முடைய பார்வைக்கு தருகிறார். சற்று சுருக்கமாக முதலிலே தளங்கள் எவையாக இருக்க முடியும்? அவர் இரண்டை முன்வைக்கின்றார். அவை பலவாக இருக்கலாம். முதன்மையாக இந்த உலகத்தில் நடக்கின்ற போர்கள், அது அவரை அதிகமாகவே உலுக்கி இருக்க வேண்டும். பல வேளைகளில் அவர் அதை விண்ணப்பமாகவே உலக நாடுகளின் தலைவர்களுக்கு தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். சொல்லுகின்ற பொழுது சில வேளையில் உடைந்து அழுதிருக்கிறார். இந்த அமைதியின்மையினால் எத்தனை குடும்பங்கள், எத்தனை நாடுகள், எத்தனை மனிதர்கள் உயிரை இழந்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள் எதுவும் அறியாத குழந்தைகள் தங்கள் வாழ்வை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை அவர் மனம் இருத்தி சொல்கிறார். இந்த உலகில் அமைதி நிலவுவதற்காக, அந்த நம்பிக்கை தருவதற்காக நாம் அனைவரும் உழைக்க வேண்டும் இந்த ஆண்டிலே என்று சொல்லி அவர் தலைவர்களையும் அதிகமாகவே விண்ணப்பிக்கின்றார். ஆயுதங்களையும் பெருகி வருகின்ற அணு ஆயுதங்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அதற்கு செலவழிக்கின்ற அதிகம் அதிகமான காசுகளையும் பணத்தையும் கொண்டு இம்மக்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று அவர் மனதார விண்ணப்பிக்கின்றார். அது வெறுமனே போர்களினால் நிகழ்வது மட்டுமல்ல, நாட்டில் சமயங்களினால் நிகழ முடியும், சாதிகளால் நிகழ முடியும், பிற மனிதரை ஏற்றுக்கொள்ளாததினால் அமைதியின்மை நிகழ முடியும். நம்முடைய பங்குகளிலும் ஊர்களிலும் கூட சில வேளைகளில் பிறரை ஏற்றுக்கொள்ள தயங்குவதனால் அது நிகழ்ந்து கொண்டே இருக்க முடியும். எனவே அமைதியின் தேவையை முதலில் உணர்வதற்கும் அந்த அமைதியை கொடுப்பதற்காக நாம் தூதுவர்களாக களம் இறங்குவதற்கும் முதலில் விண்ணப்பிக்கின்றார். இரண்டாவது, அவருடைய பார்வையில் படுவது வாழ்வு கடவுளுடைய கொடை. இன்று குழந்தைகள் அருகிக் கொண்டிருக்கிறார்கள் என்று விசனப்படுகிறார். நம்முடைய திரு அவையில் குழந்தைகளுடைய சிரிப்பொலி கேட்கட்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். ஏனென்றால் இன்று சில நாடுகளிலெல்லாம் பிறப்பின் விழுக்காடு சுழி பூஜ்ஜியத்திற்கு கீழே செல்கிறது என்று சொல்கிறார். ஆணையும் பெண்ணையும் கடவுள் படைத்தார் எனில் அவர்கள் வழியாக இந்த உலகத்தில் படைப்பு நிகழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று விரும்பிய கடவுளை இன்று பெற்றோர் ஏமாற்றுகின்றார்கள் என்று சொல்கிறார். பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். ஒருவர் ஒருவருக்கு அர்ப்பணம் தருவதற்கு, அதை இறுதியான காலம் வரைக்கும் தருவதற்கு இன்று தயக்கம் ஏற்படுகிறது. எனவே மன முறிவுகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன என்றும், குழந்தைகள் வேண்டாம் என்ற எண்ணமும் ஒன்று போதும் என்ற எண்ணமும் இன்று அதிகரித்துக் கொண்டிருப்பதனால் இன்று வாழ்வு கொண்டாட்டமாக மாறாமல் வருங்காலம் எப்படி இருக்கும் என்ற ஐயப்பாடு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்று கூறுகின்ற திருத்தந்தை, நம்முடைய திரு அவையிலேயே இன்னும் அதிகமான குழந்தைகள் கடவுள் கொடையாக வர வேண்டும், ஆலயங்களில் அவருடைய குரல்களும் சிரிப்பொலிகளும் கேட்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். இவைகளெல்லாம் தளங்கள். அடுத்ததாக அவர் சொல்வது, யாரெல்லாம் இன்று நம்முடைய பார்வையில் நம்பிக்கை இழந்தோர். முதன்மையாக அவர் சொல்வது சிறை கைதிகள், விடுதலை இல்லாமல் செய்கின்ற தவறுக்கு சரிவர விசாரணை இல்லாமல், விசாரிக்கப்பட்டாலும் விசாரணை கைதிகளாக ஆண்டளவாக கம்பிகளுக்கு பின்னே நிற்கின்ற மனிதர்களை கனிவோடு தன்னுடைய உள்ளத்தில் நினைந்து பார்க்கிறார். நம்முடைய திருத்தந்தை தனிப்பட்ட விதத்தில் சிறை கைதிகளை பற்றி எப்பொழுதுமே அவர் நினைவு கூறுவது வழக்கம்.
புனித வியாழன் அன்று சிறைக்கு சென்று அங்கிருந்த கைதிகளுடைய காலடிகளை கழுவுவதை நாம் அந்த படிமத்தை ஒரு காலமும் மறந்துவிட முடியாது. எனவேதான் அவர் வருகின்ற 24ஆம் நாள் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் அந்த திருவிழிப்பு மாலையிலே உலகத்திற்கெல்லாம் இந்த ஜூபிலி ஆண்டை அறிவித்து புனித பேதுரு பேராலயத்தின் தலைவாயிலை திறந்து வைக்கின்ற பொழுது அத்தோடு முடித்து விடாமல் அவர் சொல்கிறார், கிறிஸ்து பிறப்பு பெருவிழா முடிந்த அடுத்த நாள் புனித ஸ்தேவான் மறைசாட்சியுடைய அந்த விழாவின் பொழுது நான் ஏதேனும் ஒரு சிறைக்கு சென்று அங்குள்ள சிறையில் உள்ள அந்த கதவினை திறக்க விரும்புகிறேன் என்று விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறார். 26ஆம் நாள் அவ்வாறு செய்ய இருக்கிறார். எனவே இத்தகைய மக்கள் நம்முடைய பார்வையில் இன்று நம்பிக்கைக்காக நிற்பவர்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவளை தொலைத்து நிற்கின்ற குடும்பங்கள், அவருடைய பிள்ளைகள், அவர்கள் சுமந்து நிற்கின்ற அந்த வடுக்கள், அவப்பெயர்கள், இவற்றையெல்லாம் நீக்க நாம் நம்பிக்கை தருகின்றவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது அவர் சொல்வது நோயாளர்கள், நம் நடுவிலே இருக்கின்ற பலவீனமானவர்கள். எனவே இந்த நோயாளர்கள் மட்டில் தனிப்பட்ட கரிசனை கொள்ள வேண்டியது நம்பிக்கை ஆண்டின் மிக முக்கியமானது என்பதை அவர் தெளிவுபடுத்துகிறார். இவர்கள் நம்முடைய கரிசனைக்கு உரியவர்கள். அவர்களுக்கு ஏற்படுகின்ற நோய் அவர்கள் செய்த தவற்றினால் பாவங்களினால் வருவது அல்ல. அந்த நோயாளர்கள் என்பதனால் உதாசீனப்படுத்துவதோ ஒதுக்கி வைப்பதோ இல்லாது உற்ற துணையாய் பராமரிப்பாய் இருந்து பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை என்கிறார். அவர்களுக்கு உதவுகின்ற மருத்துவர்கள், செவிலியர்கள், மற்ற பணியாளர்களையும் நாம் கொண்டாட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறார். மூன்றாவது அவர் சொல்வது நம்முடைய இளைஞர்கள் பேரிடர்களின் போதும் தேவைகளின் பொழுதும் நமக்காக உழைக்கின்ற தன் ஆர்வலர்களாக அவர்கள் இருந்தாலும் நம்முடைய பங்குகளில் சமுதாயத்தில் கண்டுகொள்ளப்படாமல் இருப்பவர்கள் நம்முடைய இளைஞர்கள் என்று மிகவும் வருத்தப்படுகிறார். இந்த திரு அவைக்கும் இந்த சமூகத்திற்கும் உலகத்திற்கும் அவர்கள்தான் ஒளியாக வேண்டும். ஆனால் வருங்காலம் அறியாது திகைத்து நிற்கின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகின்ற இளைஞர்கள் போதைப் பொருள்களுக்கும் கடந்து செல்கின்ற சிற்றின்ப ஆசைகளுக்கும் அடிமைப்பட்டு வன்முறைகளுக்கும் தீவிரவாதங்களுக்கும் தள்ளப்படுவது எல்லாம் கடவுளுடைய விருப்பம் அன்று. எனவே இளைஞர்கள் நம்முடைய பார்வையில் இந்த நம்பிக்கை ஆண்டிலே கொண்டிருக்க வேண்டும் எனவும் கேட்கின்றார். நான்காவது மனிதராக அவர் சொல்வது நம் நடுவே நாம் காண்கின்ற புலம்பெயர்ந்தோர், நாடு கடத்தப்பட்டோர், அகதிகளாக ஏதிலிகளாக வாழ்கின்ற மக்கள். நான் அந்நியனாய் இருந்தேன், நீங்கள் வரவேற்றீர்கள் என்று ஆண்டவரே சொல்கிறார். ஆனால் இன்று பல நாடுகள் தங்களுடைய எல்லைகளை சாத்திக் கொள்கின்றன.
நாடுகளில் ஏற்படுகின்ற அமைதியின்மையினால் புலம்பெயர்வோர், வேலைகளுக்காக செல்வோர், இப்படி பல புலம்பெயர்ந்தோர் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு நாம் செய்கின்ற பணியும் நற்செய்தி பணியாக அடுத்த ஆண்டிலே இருக்க வேண்டும் என்று நம்முடைய திருத்தந்தை அன்பு மக்களை நம்மிடம் கேட்கின்றார். அடுத்ததாக அவர் சொல்வது நம்முடைய வீட்டுக்குள்ளே நம்முடைய முதியோர், அவர்கள் பெற்றெடுத்தவர்கள், வளர்த்தவர்கள், ஆனால் இயலாத பொழுது கழிவுகளாக பல இடங்களில் தள்ளிவிடப்படுகின்றவர்கள், முதியோர் இல்லங்களில் தூக்கி எறியப்பட வேண்டியவர்களாக இன்று முதியோர்கள் மாறுவதை அவர் தன்னுடைய உள்ளத்தில் வருத்தமாகவே நினைக்கின்றார். எனவே முதியோரிடம் இருப்பது எல்லாம் ஒரு பெரிய சொத்து என்று சொல்கிறார். அனுபவங்களின் சொத்தின் திரட்டு என்று சொல்கிறார். எனவே அவர்களிடமிருந்து இந்த அனுபவங்களை எல்லாம் பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய குடும்பத்திலேயே அவளை பேணுவதும் பாதுகாப்பதும் தேவை. இது இந்த நம்பிக்கை ஆண்டிலே நடக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அவர் அதிலும் குறிப்பிடும்படியாக நம்முடைய தாத்தா பாட்டிகளையும் நினைவு கூறுகிறார். இந்த தாத்தா பாட்டிகள் நம்முடைய வீட்டில் நம்முடைய குழந்தைகளுக்கு, தலைமுறைகளுக்கு ஆண்டவருடைய நம்பிக்கையை தருகின்றவர்களாக, கடத்துகின்றவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இந்த தாத்தா பாட்டிகளையும் இந்த ஆண்டிலே நினைவு கூறுவோம் என்று அருமையாக சொல்கிறார். இறுதியாக பார்வைக்கு தருவது எல்லாம் இணைந்த ஒரு ஒன்றாக அனைத்து ஏழையரையும் நினைத்து பார்க்கிறார். உலகத்தில் ஒருபுறம் வளர்ந்து கொண்டே இருக்க மறுபுறம் ஏழைகள் அதிகரித்துக் கொண்டிருப்பது ஏன் என்று கேட்கிறார். உலக தலைவர்கள் இணைந்து வந்து எத்தனை கூட்டங்கள் போட்டாலும் இறுதியாக தொக்கி நிற்பது மட்டும் ஏழைகளுக்கு ஏன் என்ற கேள்வி எழுப்புகிறார். இது மனித குல உடலிலே, மனித குல உடலிலே இந்த ஏழ்மை என்பதும் பசி என்பதும் நம்முடைய திருத்தந்தை சொல்கிறார், அது திறந்து நிற்கின்ற நாற்றம் அடிக்கின்ற புண் என்று சொல்கிறார். இந்த உலகம் அதை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இதனை கண்டு தொட்டு அதனை குணப்படுத்தாத வரைக்கும் இந்த உலகம் வாழ்வு பெறும் உலகமாக இராது என்றும் சொல்கிறார். எனவே இந்த ஏழைகள் பலராக இருக்கலாம், ஒவ்வொரு இடத்தை பொறுத்து மாறியும் கொண்டிருக்கலாம். திருத்தந்தை இத்தகையோரை தந்துவிட்டு அவர் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்கிறார். அப்படியானால் இன்று நம்முடைய மறை மாவட்டத்தில் எத்தகைய நற்செய்தி பணிகள் ஆற்ற வேண்டும் என்று கேட்டால் இத்தகைய மாந்தர் மட்டுமே என்று சொல்லிவிட முடியாது. இதையும் கடந்து மாற்றுத்திறனாளிகள் இருப்பார்கள், பங்கிலே கைம்பெண்கள் பலர் இருப்பார்கள், கைவிடப்பட்டோர் பலர் இருப்பார்கள், இன்னும் மூன்றாம் பாலினத்தோர் இந்த சமுதாயத்திலும் இருந்து கொண்டிருப்பார்கள். அல்லது சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகின்ற இடமாக நம்முடைய மாவட்டம் இருப்பதனால் அதுவும் கரிசனையாக மாற முடியும். எனவே நற்செய்தி என்பது, அதனுடைய பணி என்பது ஒடுக்கிவிடக்கூடியது அல்ல.
தளங்கள் விரிந்து கொண்டே இருக்கும். காலத்திற்கேற்ப புதுமையான படைப்பாற்றல் உள்ள நற்செய்தி பணிகள் தான் இன்று அவசியமாக இருக்கிறது. இரண்டாம் வத்திக்கான் சங்கம் நமக்கு அருமையாக சொல்லுவது போல இன்றைய உலகின் திரு அவை எண் 4 காலத்தின் அறிகுறிகளை துளாவி ஆய்ந்து நற்செய்தி ஒளியில் அதை ஆய்வு செய்து கடவுள் எத்தகைய பணியை நமக்கு ஆற்றுவதற்கு அழைக்கின்றாரோ அதை செய்கின்ற ஒரு திரு அவைதான் கடவுளுடைய திரு அவை. கோட்டாறு தல திரு அவையும் இங்கு வாழ்கின்ற எல்லா பங்குகளும் கூட இத்தகைய காலத்தின் அறிகுறிகளை கண்டுணர்வது கடவுளுடைய அழைப்பு என நான் உணர்கிறேன். காலகாலமாக இதைத்தான் செய்தோம் என்பதோடு நிறுத்திவிடாமல் நான் குறிப்பிட்டது போல நலிந்தோருக்கான பணி தொடர வேண்டும். ஆனால் இன்று காலம் அன்றைய காலம் போல இல்லை. மணல் கொள்ளையடிக்கப்படுகிறது, மலைகள் தகர்க்கப்படுகின்றன, இயற்கை சூறையாடப்படுகின்றன, நீர்நிலைகள் காணாமலேயே போய்விடுகின்றன. தங்களுக்கென புதிய கொள்கைகளை வகுத்துக் கொள்கிறார்கள். அப்படி என்றால் இன்று ஆண்டவர் இயேசுடைய பணி வெறுமனே இரக்கச் செயல்களாக மட்டும் இருந்துவிட முடியாது. எவையெல்லாம் மக்கள் உரிமைகளுக்கு எதிராக இருக்கின்றனவோ அவைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பதும் ஒருங்கிணைப்பதும் இயக்கமாவதும் நம்முடைய குரலை உயர்த்தி சொல்லி அந்த உரிமைகளுக்காக எல்லா மக்களையும் இணைத்துக் கொள்வதும், திரு அவையாக தனித்து நில்லாமல் நன்மனம் கொண்ட எல்லா மக்களையும் கரங்களில் அரவணைத்துக் கொண்டு சாதியையும் சமயங்களையும் சமயமற்றவர்களையும் நாம் அரவணைத்துக் கொண்டு நாம் செய்கின்ற இக்கால பணிகள் தான் அன்பு மக்களே நலம் தரும், நம்பிக்கை தரும் நற்செய்தி பணிகளாக இருக்க முடியும். இல்லை என்றால் இன்னும் நம்முடைய கோயிலை சுற்றி சுற்றியே ஆன்மீகமும் அதனை எவ்வாறு வனைந்தெடுக்கலாம், கவின்மிகு கோயிலாக கோடிக்கணக்கில் கட்டலாம் என்பதில் தான் எண்ணம் சிரித்து கொண்டிருக்குமே தவிர பார்வையை விசாலமாக்கி கடவுள் அங்கு மட்டுமல்ல அகிலம் முழுவதும் நிறைந்து நிற்கிறார் என்பதை காண்கின்ற பேச்சினை இந்த புனித சவேரியாருடைய அருமையான நற்செய்தி பணிகள் இன்றும் அழைத்துக் கொண்டிருக்கின்றன. காலத்திற்கேற்ற நற்செய்தி பணிகளை கண்டுணர்வோம். நம்முடைய பங்குகளிலும் நம்முடைய அன்பியங்களிலும் நாம் வாழ்கின்ற இந்த சமூகத்திலும் ஏன் மறை மாவட்டத்திலும் கடவுள் எத்தகைய பணிகளை செய்ய நம்மை அழைக்கின்றார், அவருடைய விருப்பம் என்ன என்பதை தெளிந்து தேறுவது ஒன்றே இக்காலத்தில் அந்த ஆண்டவர் இயேசுவை போல அவருடைய சீடர்களாக நாம், நமக்கென அவர் தந்த அற்புதமான பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சவேரியாரை போல நாம் இக்கால பணிகளை திறம்பட மனமகிழ்வுடன் அவர் ஆசியுடன் நாம் செய்ய முடியும். எத்தகைய பணிகள் என்று நாம் அதே ஆண்டவரிடம் கேட்போம். அவர் தருகின்ற பதிலை நம்முடைய பங்குகளில் ஆற அமர்ந்து சிந்திப்போம். ஆற அமர்ந்து சிந்திப்போம். எத்தகைய பணிகளுக்கு எம்முடைய பங்கை ஆண்டவர் அழைக்கின்றார். இக்காலத்திற்கேற்ற பணிகள் எம்முடைய பங்குகளில் எவையெல்லாம்?
அந்த கடவுள் காட்டுகின்ற வழியில் இக்காலத்திற்கேற்ற நற்செய்தி பணிகளை ஆற்றுகின்ற பொழுதுதான் நாம் புனித பிரான்சிஸ் சவேரியார் காட்டுகின்ற அந்த நற்செய்தி பணிகளை ஆற்றுகின்ற திருப்பயணிகளாக நற்செய்தி அறிவிப்பு பணியிலும் ஆற்றுகின்ற பணியிலும் ஈடுபட்டு கொண்டே இருப்போம். ஆண்டவருடைய ஆசியும் நம்முடைய புனிதருடைய பரிந்துரையும் என்றும் உங்களோடு இருப்பதாக.